எனக்கு விவரம் தெரிஞ்சு நம்ம கேப்டன் சார் மாதிரி ஒரு நல்ல தலைவரை இது இனிமேல் யாரும் பார்க்கவும் போறதில்ல.
அவர் பார்க்க முடியலையேங்கிற வருத்தம்.
இவர் தன்னுடைய பணத்தை மக்களுக்காக செலவு பண்ணி
ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க, புனிதமான இடத்துக்கு வந்திருக்கும் ஒரு சந்தோஷமா திருப்தி வருது.
அவர் நிறைய பேருக்கு நல்லது செஞ்சிருக்காங்க.
ஜோதியாக இங்க இருக்கணும் அவரு.
அவரின் உதவி எங்களால் மறக்க முடியாது.
என்னைக்கு பசின்னு வந்தவர்களுக்கு அவர் வந்து தர்மம் செஞ்சிட்டு இருக்கிறாரு.
எல்லாருடைய மனதில் வந்து நின்ற ஒரு உண்மையான ஒரு நல்ல ஒரு தலைவர்.
மக்கள் இவ்வளவு பேர் பார்க்கறதுக்கு வராங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பெருமையா சொல்லிக்கணும்.
இன்று முதல் அவரின் சமாதியில் நாங்கள் உறுதிமொழி ஏற்போம்.
ஹலோ மக்களே, R S A flash media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. அப்போ தான் எங்களோட சேனலில் வரக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து சேரும்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குள்ளேருந்து வரேங்க. புரட்சி கலைஞர் படம் எந்த படம்னாலும் பார்ப்பேன், ரொம்ப பிடிக்கும். அதில் பிடிச்ச படம் வந்து ரமணாவில் சொல்லுவார், அவங்க சிஎம்ஆர் வந்து சொல்லுவாங்க ஜெயிலில் இருந்து அந்த சீன் வந்து இப்போ ரொம்ப பொருத்தமாக இருக்குது. மனசுக்கு ரொம்ப பாட்டு யூடியூப்பில் பார்த்தா ஸ்டேட்டஸில் பார்க்க எல்லாம் அவர் ஸ்டேட்டஸ் தான் ஓடிட்டு இருக்கு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அவர் கூட அவர் பார்க்க முடியலங்கிற வருத்தம் இருந்தாலும் இப்போ அவர் ச சன்னிதானத்துக்கு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, வருத்தமாகவும் இருக்குது. பார்க்க முடியலங்கிற வருத்தம் தான், வேற ஒன்றும் இல்லை.
எதுக்கு சந்தோஷமா இருக்கு, எதுக்கு வருத்தமா இருக்கு?
அவர் பார்க்க முடியலையேங்கிற வருத்தம். ஆனால் இப்போ அவர் இடத்துக்கு வந்திருக்காங்க, புனிதமான இடத்துக்கு வந்திருக்கும் ஒரு சந்தோஷமா திருப்தி வருது.
சார சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்க இறந்ததுக்கு வர முடியலன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா இப்ப பார்க்க முடிஞ்சதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க படம் எல்லாமே நான் விரும்பி ரொம்ப பார்ப்பேன். அவர் நிறைய பேருக்கு நல்லது செஞ்சிருக்காங்க. அவ்வளவுதான்.
அந்த இடத்துக்கு வந்ததுனால உங்களுக்கு எப்படி
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தாலுகா நான் வந்து ஒரு சின்ன கிராமம் தான். எனக்கு விவரம் தெரிஞ்சு நம்ம கேப்டன் சார் மாதிரி ஒரு நல்ல தலைவரை இது இனிமேல் யாரும் பார்க்கவும் போறதில்ல. எத்தனையோ தலைவர்கள் வந்தாங்க, ஆனால் அவர் எல்லாரும் வந்து கட்சின்ற பேரில் நடத்தி மக்களோட பணத்தை சாப்பிடணும்னு நினைச்சிருப்பாங்க. ஆனால் இவர் தன்னுடைய பணத்தை மக்களுக்காக செலவு பண்ணி மக்களுக்காக எவ்வளவோ நல்லது செய்யணும்னு நினைச்சாரு. அவர் ஆசை கடைசி வரைக்கும் நிறைவேறல. இனிமேல் இது மாதிரி தலைவர்கள் கிடைப்பாங்களான்னு நமக்கு கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. அவர் நினைச்ச ஒரு சந்தோஷமான விஷயம் அவர் கடைசியில சாகிற வரைக்கும் நடக்கவே இல்லை. இனிமேலாவது மக்கள் அந்த தலைவருடைய முகத்துக்காக அவர் குடும்பத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்க குடும்பத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ன்ற என்னுடைய கருத்து. தயவு செஞ்சு அதுக்கான முயற்சியை மக்கள் கையில் எடுக்கணும், வாய்ப்பு கொடுக்கணும். அது வரைக்கும் எங்களுடைய கண்டிப்பாக கழகத்துக்காக நாங்கள் கண்டிப்பாக உழைப்போம்.
அவருடைய ரசிகர் தான் சார், அவருடைய ரசிகர் தான். அவருடைய ரசிகர்னு சொல்றதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. ஏன்னா அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதரை இனிமேல் நம்ம பார்க்க முடியுமான்னு தெரியல. எந்த தலைவருக்கும் ஒரு இல்லாத கூட்டம் அவருடைய இறப்புல வந்து அவ்வளோ. இந்த மக்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தாலே இன்னைக்கு தமிழ்நாடு வேற மாதிரி ஆயிருக்கு. அந்த வாய்ப்பை கொடுக்கல. இனிமேலாவது அவர் குடும்பத்தாருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து முன்னேற்றி தமிழ்நாட்டை வந்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில போகும்னு நம்புவோம், வாய்ப்பு கொடுப்போம். நன்றி.
தலைவர் சேலத்துலேருந்து வரோங்க. நாங்கள் தலைவரை பார்க்கறதுக்கோசரமே வந்திருக்கிறோம். அவரோட ஆத்மா சாந்தடிய என்னைக்கும் எரியாத விளக்காக ஜோதியாக இங்கே இருக்கணும். அவர் என்னைக்கு பசின்னு வந்தவர்களுக்கு அவர் வந்து தர்மம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. என்னைக்கும் அவர் வந்து உள்ளம் வந்து நல்லாக இருக்கணும். இங்கே வந்து நாங்கள் வரவங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நல்லா இது பண்ணி தரணும் நாங்கள் அன்புடன் கேட்டுக்கணும்.
நம்ம வயசுக்கு நாம பார்த்த வள்ளலார்.
வள்ளலார் அவர் அவர் வந்து வள்ளலார், நம்ம வந்து வள்ளலார்.
நம்ம நம்ம வயசுக்கு நாம பார்த்த வள்ளலார்.
அவர் என்றைக்கும் மறக்க முடியாத அவர். என்றைக்கும் பசின்னு வந்தவர்களுக்கு அவர் வந்து இது பண்ணியிருக்கிறாரு. அதனால வந்து நாங்கள் இதுக்கோசரமே சேலத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறோம். நல்ல மாதிரியாக எங்களுக்கு வணங்கிட்டோம்.
நல்லபடியாக வணங்கிட்டோம்.
அவரை ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ம்.
இவர் எங்க மாமா தான். ஊர் காரைக்குடி தாலுக்கால இருந்து வந்திருக்காரு.
சிவகங்கை
சிவகங்கை மாவட்டம், அங்கேருந்து வந்திருக்காரு. அது நம்ம கேப்டன் கட்சியில வந்து இவர் வந்து கிளை செயலாளர் இருக்காரு.
கழக பொதுச் செயலாளர்.
ஆமா, கழக பொதுச் செயலாளர். அங்கேருந்து அன்னைக்கு சூழ்நிலை அவரால் வர முடியல. அதனால இன்னைக்கு கேப்டனை பார்த்தே ஆகணுன்ட்டு ஊர்ல இருந்து மெனக்கட்டு இந்த டைம்ல வந்திருக்காரு.
நினைவோட நாள்
பொங்கலுக்கு முன்னாடி எப்படியாவது வந்து கேப்டனை பார்த்துட்டு போகணுங்கிறதுக்காக அதுக்காக மாலை கட்டிக்கிட்டு ஊர்ல இருந்து வந்திருக்கோம். வந்து இப்போ கேப்டனை போய் பார்த்துட்டு அஞ்சலி செலுத்திட்டு நாங்கள் போனோம்.
கேப்டனை எப்படி பிடிக்கும்? அரசியல் ரீதியா பிடிக்குமா இல்ல அவர் ரசிகர்?
அப்பையில இருந்தே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இதுல இருந்து பயங்கரமான தீவிர ரசிகர்.
தீவிர ரசிகர் ரசிகர்.
அரசியல இறங்குனதுக்கு அப்புறம் அவருக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டா நம்ம அந்த ஊர்ல இருந்திருக்காரு. ஆமா.
இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்மளுடைய தலைவருடைய அந்த இந்த இந்த நாள்ல வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. உண்மையிலேயே வந்து அவருடைய அவர் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு மனித நேயமிக்க ஒரு மனிதர். அவருடைய இந்த இந்த இழப்புக்கு வந்து தமிழக மக்களுடைய எல்லாருடைய மனதில் வந்து நின்ற ஒரு உண்மையான ஒரு நல்ல ஒரு தலைவர், நல்ல ஒரு மனிதர். அவருடைய அந்த இது வந்து இழப்பு யாருடைய மனதில் வந்து ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு ஒரு விஷயம். உண்மையிலேயே அவர் வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல நடிகர் சங்கத்திலையும் சரி, அரசியலையும் சரி, நல்ல ஒரு உண்மையிலேயே நல்ல ஒரு மனிதராக வந்து வாழ்ந்த நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு ஆத்மா. அவருக்கு வந்து உண்மையிலேயே வந்து எல்லா மனிதர்களுடைய மனசுலையும் வந்து நின்ன உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஆத்மாத்மிக்க மனிதன் ஏன் சொல்ல போனா எங்க captain vijayakanth அவர்கள் வந்து அவருக்கு வந்து உண்மையிலேயே இந்த ஒரு அவருடைய இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு தமிழக மக்களுடைய மனசுல வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு உண்மையான ஒரு ஒரு இழப்பு. அந்த இழப்பு வந்து எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து தமிழக மக்கள் வந்து உண்மையிலேயே வந்து அவருடைய இருக்கிறப்ப அவருடைய அவருடைய அருமை வந்து மக்களுக்கு வந்து பாதி பேருக்கு வந்து அவருடைய தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து அவருடைய இழப்பு வந்து ஒவ்வொரு மனிதனுடைய மனசுலையும் வந்து நீங்கா ஒரு துயரத்தை வந்து உண்மையிலேயே வந்து நின்றுருக்கு. ஏன்னா நல்ல ஒரு மனிதன், அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து பசி அப்படின்னு சொல்லு சொன்னாக்க அது வந்து அந்த பசியை தீர்க்கக்கூடிய ஒரு இது வந்து தாய். அந்த தாய் உள்ளமான ஒரு ஆத்மாத்மான ஒரு மனிதன் வந்து எங்க captain vijayakanth ஐயா அவர்கள் தான். அவர் உண்மையிலேயே சொல்றேன், அவர் வந்து நல்ல ஒரு மனிதன். அவருடைய இழப்பு வந்து உண்மையிலேயே வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு பெரிய இழப்பு. நம்ம வந்து எப்படின்னா அவர் இழந்ததை வந்து உண்மையிலேயே வந்து நம்ம அவர் இழந்தது அவருடைய இழப்பா இருந்தாலும் நான் இழந்தது நம்ம தான். அதாவது எப்படி சொல்றது, அவருடைய இழப்பு வந்து பெரிய ஒரு இழப்பு. நம்மளுடைய தமிழகத்துல வந்து நம்ம தவற விட்ட ஒரு உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் அவரு. உண்மையிலேயே வந்து அதை எப்படி சொல்றது, அவர் வந்து உண்மையிலேயே அவர் பேசுறாரு, அவர் வந்து இது பண்றாருன்னு சொல்லி போட்டு நம்ம எல்லாருமே அவர் தப்பா காட்டிட்டாங்க. உண்மையிலேயே அவர் நல்ல உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு மனிதன், நல்ல ஒரு ஆத்மா அவரு. என்ன அதாவது எப்படின்னாக்கா அவர் வந்து அவருடைய கோபம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து குணமும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதன் வந்து captain ஐயா அவர்கள். அவரை எப்படி சொல்றது, அவர் வந்து உண்மையிலேயே அவருடைய இழப்பு வந்து நம்மளுடைய இந்த நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய இழப்பு தான் நான் நான் உண்மையிலே சொல்லுவேன். அதாவது எப்படின்னாக்க அதே மாதிரி அவருடைய இழப்புக்கு வந்து நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன், நான் உண்மையா சொல்றேன். அவர் வந்து நடிகர் சங்கத்திலிருந்து எவ்வளவோ நல்ல காரியங்கள்லாம் செஞ்சிருக்காரு. ஆனாலும் என்னுடைய மனசோட வருத்தம் என்ன, நான் நடிகனாகணும் தான் இந்த சென்னைக்கு வந்தேன். ஆனா நான் வந்து நடிகன் ஆக முடியல. ஆனா வந்து ஏதோ செஞ்சுட்டு இருக்கேன், அது வேற. ஆனா இருந்தாலும் அவர் வந்து நிறைய பண்ணியிருக்காரு. ஆனா அப்படி இருந்தும் நடிகர்கள் நிறைய பேர் அவருடைய இழப்புக்கு வரல. அது மிகப்பெரிய ஒரு உண்மையிலேயே சொல்றேன், ஒரு காக்கா குருவி செத்தா கூட வந்து அந்த காக்காயோட அந்த இழப்புக்கு வந்து அந்த காக்காயெல்லாம் வந்து கத்துது. ஆனா உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு ஆத்மா மிக்க மனுஷன். ஆனா அவருடைய இழப்புக்கு வந்து நடிகர்கள் நிறைய பேர் இருந்தாங்களோ, ஃபாரின்ல எங்கேயோ இருந்தாங்க. ஆனா வந்து நிறைய பேர் வரல. ஆனா உண்மையே சொல்றேன், ஆனா அதே அந்த மனிதன் இருந்தாக்கா அது வேற மாதிரி பண்ணியிருப்பாரு. ஏன்னா அவர் உண்மையிலேயே வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதன், நல்ல ஒரு ஆத்மா. அதனாலதான் அவருடைய இழப்புக்கு உண்மையிலேயே வந்து பரமாத்மாவுக்கே அந்த கருணே வந்து பறந்த ஒரு ஒரு நல்ல ஒரு ஆத்மா. அந்த ஆத்மா வந்து உண்மையிலேயே ஆத்மா சாந்தி அடையன்னு அந்த கடவுளை உண்மையிலேயே நான் பிரார்த்திக்கிறேன்.
அவரின் சொந்த செலவில் ஐந்து ராலிகள் வாங்கி எங்களுக்கு வீட்டுக்கு வீடு குடிநீர் விநியோகம் செய்தார். அவரின் உதவி எங்களால் மறக்க முடியாது. இல்லாததை செய்வோம் ஏழைக்கு. நம்மளின் அவரின் பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடினார். அது மூலம் எங்களையும் எங்களின் உணர்ச்சிகள் பூந்து எங்களுக்கும் வறுமை ஒழிப்பு தினம் என்பது இந்த வருடம் எங்களுக்கு ஒரு கருப்பு தினமாக எங்களுக்கு எங்கள் கேப்டன் விட்டுட்டு போயிருக்கார் என்பது மாபெரும் இழப்பாக எங்களுக்கு தெரிகிறது. ஆனால் அவர் செய்த உதவிகளை இல்லாததை செய்வோம் ஏழைக்கு என்ற ஒரு குறிக்கோளை இன்று முதல் அவரின் சமாதியில் நாங்கள் உறுதிமொழி வைப்போம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு உதவிகள் செய்வோம். நன்றி, வணக்கம். கேப்டன் வாழ்க.